மச்சான்.
சூப்பர் ஐட்டம் ஓ மச்சான். இங்க பாருங்க, அழகான ஐட்டங்கள் மச்சான். ரெண்டு சாரி எடுத்தா 2500 கொடுக்கும் மச்சான். கல்யாணங்கள் எல்லாம் கட்டெல்லாம் சூப்பர் ஐட்டம் மச்சான்.
அந்த வாருங்க
இது வந்துட்டு 3500 வித்து சாரி மச்சான். ரெண்டு சாரி எடுத்தா மச்சான் நாங்கள் 4900 ரூபா கொடுக்கோம். ரெண்டு சாரி எடுத்தா.
மச்சான், இது நாலு எடுத்தா
நாலு எடுத்தா 5000 ரூபா மச்சான். ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்கும் மச்சான்.
5000 ரூபாய்.
ஓ, நாலு எடுத்தா 5000 ரூபா மச்சான். பெரிய போர்டு லட்சுமா சட்டை படிங்க மச்சான். பாருங்க அந்த மாதிரி மச்சான்.
சட்டப்படி தான் மச்சான். விலையை சொல்றாருல்ல பாத்தையில
விலை கொடுப்போம் நம்ம பிள்ளைகளுக்கு 2500 வித்து 1500 கொடுப்போம் மச்சான்.
1500 ரெண்டுக்குமே.
1500 கொடுப்போமே. சுங்குனி கோட்டம் மச்சான்.
என்ன கொட்டன்?
சுங்குனி கோட்டன், சுங்குனி கோட்டன் என்று புதுசாக வந்திருக்கு மச்சான்.
சுங்குனி கொட்டன்.
ஓ சாரி.
எங்க சேலம் தமிழ்நாடு இந்தியாட பட்டுச்சாரி எப்படி இருக்கு சட்டப்படி. ஆனா இதுக்கு என்ன மாதிரி மச்சான் எல்லாம் எங்கடா அந்த கடையை காணலாம், ரோட் ரோட்டா திரியிறா மச்சான்.
ஹலோ ஹலோ மச்சான், என்ன மாதிரி என்ன இஞ்சால சைடில் வந்துருக்கு நம்ம என்ன மாதிரி
காத்தாங்குடிக்கு வந்தா நல்ல அல்லெல்லாம் மண்டானுகள்.
என்ன மச்சான் கடுமையா சத்தம் போடுற?
ஒரு கடைக்கு வந்த மச்சான், அந்த சாரி கப் கடையை தேடுற மச்சான் இல்லை.
சாரி அப்போ சாரி கார்டு எந்த அரிக்கை நம்ம மச்சான்? பின்னாம்பரி ஆடை உண்டு இந்த அரிக்கு சாரி கார்டு மச்சான். மேலே பாருங்க மச்சான், எவ்வளோ பெரிய போர்டை போட்டு வச்சுக்க சாரி அப்பண்டு.
இது என்ன மச்சான் போஸ்ட் கடையில தொங்க விட்டுருக்கான்?
இது போர்டு மச்சான், சாரி அப்பண்டு போட்டு வச்சுக்க மச்சான்.
அது சரி மச்சான், நம்ம தேடின கடையை கண்டுபிடிச்சாச்சா. ஆனா எல்லாரும் சொன்னாங்களா ரோட்டோரம் அரிக்கான்றாங்க. இது இப்போ சாரி கப் வந்து ஒழுங்கக்கியா இருக்கு.
சாரி உள்ளுக்கு வச்சிருக்க மச்சான் பிள்ளைகளுக்கு.
மச்சான் இது எந்த ஊரா?
இது காத்தாங்குடியாம்.
அப்படி எங்கிட்டு போனா என்னவா?
இது அங்கிட்டு போனால் ஆரம்பதியாம்.
ஆராயம்பதியே.
ஓமாம்.
அப்ப இந்த பக்கம் போனா என்னவா?
இந்தியாவில் போனால் ஃபுல்லாக காத்தாங்குடியாம்.
அது என்ன அவன் மச்சான்?
மியூசியமாம், பழைய மியூசியமாம்
பழைய மியூசியம் மச்சான், பூர்வீக நூதன சாலை. அது நல்ல ஒரு இடம் மச்சான். அதுக்கு பக்கத்துல இருக்கே என்ன கடை?
இருக்கு. சாரி ஹப் இருக்கு.
சாரி கப்புக்கு பக்கத்துல என்ன ஜூஸ்ல பாமசன் என்ன மருந்து?
ஜூஸ்லா பாமஸ் இருக்கு. மருந்து கடை.
அந்த மருந்து கடை தான் மச்சான். அது பக்கத்துல போகுது மச்சான். ஒழுங்க கடை வாங்கலாம் பாப்போம். நல்லா ஒழுங்கையில சேஃப்டியா இருக்கிறாங்களா நம்ம பொம்பளை?
வாங்கலாம் பாப்போம். வாங்க மச்சான், புது புது கலெக்ஷன்லாம் வந்துருக்கு மச்சான், கொடுங்க மச்சான்.
பாருங்க பிள்ளைகள், எப்படி உங்களுக்கு வார வழியிலே வச்சிருக்கிறாங்க. இது நம்ம வைக்க போற ஒழுங்க கடை, சாரி காப் கடை. பாருங்க எப்படி இருக்கு. உங்களுக்கு சோல்ட்டு வச்சது சல்வார் வேணுமா? இது வச்சது பப்பா ரவுசர் ஜீன்ஸ் வச்சது வேணுமா? அதே மாதிரி ஒரு ஒரு முடலுக்கும் வச்சிருக்கிறாங்க மச்சான். இது வேற முடல்.
இது மச்சான் நம்ம நோம்பு பண்ணாலே கொண்டு வந்தீங்க மச்சான். புது புது கலெக்ஷன் எல்லாம் நிறைய ஐட்டங்கள் வந்திருக்கு மச்சான்.
இது என்ன டொப்பு?
இது ஃப்ரொக் மச்சான், கவுன் மச்சான், சல்வார் ஃப்ரொக் ஐட்டம் மச்சான்.
இதுக்கு ஜீன்ஸ் இல்லையே.
ஜீன்ஸ் இல்லை மச்சான், இதுக்கு ஜீன்ஸ் வரா மச்சான். இது ஃபுல் ஃப்ரொக் மச்சான்.
இங்க பாருங்க மச்சான், ஒரு ஒரு முடலையும் ஒழுங்காக்கில் வச்சிருக்கிறாங்க. இது வந்து என்ன சல்வார் மச்சான்?
இது மாடல் சல்வார் மச்சான். பிளாசா ஜீன்ஸோட டொப்போட வரும் மச்சான். புது கலெக்ஷன்ல
பிளாசா ஜீன்ஸ் சல்வார் மச்சான். சோல்டெல்லாம் தருவாங்க சரியா மச்சான். அதே மாதிரி உங்களுக்கு முன்னுக்கு விரிஞ்ச மாதிரியும் ஒரு சல்வார் இருக்கு, உள்ளுக்கு ஒரு ஜீன்ஸ் டொப் ஒன்றைக்கு உள்ளால ஜீன்ஸ் சொல்லிட்டு இல்லையே இருக்கே.
டொப்போ டொப் ஒன்று இருக்கு, ஜீன்ஸ் இருக்கு, ஜீன்ஸ் சோல்டு இருக்கு,
அப்ப எங்க?
சோல்டு வச்சிருக்கோம்.
இது நல்ல நீளமான டொப்புனா மச்சான்.
ஓ மச்சான்.
இப்ப வந்து நம்ம சாரி கப்ல பாருங்க மச்சான், மெயினா அடுக்க போனா இங்க சாரியும் சல்வார்னாலாம் இருக்கான். என்ன
இல்லை மச்சான், சாரி சல்வார் லெஹங்கா கூரை எல்லாம் இருக்கு மச்சான்.
கூரை பட்டு சாரி, அதான் சாரி என்றாலே மெயின் பேர் தானே மச்சான்.
கல்யாணத்துக்குரிய சாரி மெயின் பேர் தான் மச்சான்.
அதுல சாரியில நிறைய வகைகள் இருக்குதானே, நிறைய ஐட்டம் இருக்கு.
நிறைய வகைகள் இருக்கு.
அதே மாதிரி சல்வார்லையும் இருக்கு.
ஆ சல்வார்லையும் இருக்கு.
மத்த என்ன பேர் சொன்ன லேங்காவா?
ஓ லெஹங்கா இருக்கு மச்சான், லெஹங்கா உடுப்போம்.
அந்த எங்காவா பாப்போம் பாங்க மச்சான். நான் பாருங்க வாங்கல் மச்சான். என்ன மச்சான் உள்ளுக்கு ஆகணும்னே சாரி என்று சொன்ன இதைத்தான் சாரி என்னுவாங்க மச்சான்.
இதுதான் சாரி மச்சான்,
சாரியை பாருங்க மச்சான் எப்படி விழுகுது. இதான் கல்யாண சாரிண்ணே.
கல்யாண சாரி மச்சான்.
அந்த பாருங்க லைன்ல எப்படி இருக்கு மச்சான். என்ன கூரை? பட்டு கூரையே, பட்டு கூரை, பட்டு
பட்டு கூரை மச்சான், பல்லாக்கு சாரி எல்லாம் இருக்கு மச்சான். கூரையில் எல்லா ஐட்டம் கொடுக்கலாம் மச்சான்.
என்னது இங்க பாருங்க மச்சான், இதைத்தான் சொல்லுவாங்க.
பல்லாக்கு சாரி
என்ன இது மச்சான்? இது சல்வார் மெட்டீரியல் அள்ளுப்பட்டு கிடக்கு மச்சான்.
இது சல்வார் மெட்டீரியல் மச்சான். நோம்பு ஓ அல்ல பாட்டு கிடக்கு மச்சான்.
அஞ்சு அள்ளுப்பட்டு கிடக்கு
நோம்பு பெருநாளே கொண்டு வந்தீங்க மச்சான் பிள்ளைகளுக்கு.
ஓண்டாப்பா. இது என்ன மச்சான், எதுக்கு விசேஷம் அரைக்கிறீங்க எப்படி?
விசேஷமாக பிள்ளைகளுக்கு நோம்பு பெருநாளே இறக்கிறீங்க மச்சான்.
நோன்பு பெருநாளுக்கு இறக்கிருக்கிறாங்க.
ஸ்பெஷலாக இறக்கிறீங்க மச்சான்.
இது என்ன மச்சான்?
இது சல்வார் மெட்டீரியல் மச்சான். அது
சல்வார் மெட்டீரியலா மச்சான்? பாருங்க எப்படி இருக்கு. இது என்ன தைக்கணுமா அப்படி போடணுமே?
தச்சு எடுக்கணும் மச்சான். அது
தச்சு எடுக்கணும், துணியா தாராங்களாம் என்ன?
சோளை பாருங்க மச்சான், அந்த சோளை பாருங்க எப்படி
சோள பாருங்கள் எப்படி இருக்கு. எல்லாம் கல்லு கல்லு சோளர். இந்த இது என்ன ஜீன்ஸு?
லைனிங்கும் வருமா? ஓ லைன்
ஜீன்ஸ் உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தச்சு எடுக்கலாம். 3 பீஸ் இருக்கா மச்சான். ஆனால் இதுக்கு வந்து ஒவ்வொரு இல்லையா, ஒவ்வொரு வந்து சாரிக்கு தான் போட்டிக்கிறாங்க.
இந்த அரிக்கு மச்சான் மழை மாறி கொண்டு வந்திருக்கேன் மச்சான்.
சல்வார் மெட்டீரியல்ண்டா சும்மா இல்லை மச்சான்.
பாருங்க பாருங்க மச்சான்.
இந்தாங்க மச்சான், காட்டுங்க மச்சான்.
என்ன பாருங்க பிள்ளைகளுக்கு அவதிப்பட்டு காட்டுறாங்களா.
நல்ல பெரிய பிளாசாலாம் இருக்கா?
பிளாசாலாம் இருக்கு. இது வந்து தச்சத்தோட வரும்.
தச்சு வரும் மச்சான்.
அப்போ தையாத துணியும் வரும்.
இதுதான் கையா
பாருங்க மச்சான், அஞ்சால என்ன நாளாம் அடிக்கிறக்கு. இதுவும் சல்வார் மெட்டீரியல் தான். ஃபுல்லாக முடியவே முடியாது மச்சான் நம்மட சாரி கப்பில். இது என்ன மச்சான் தூக்கி காட்டுற?
பிளாசா மெட்டீரியல் வந்து மச்சான்.
பிளாசா.
எல்லாமே தச்சு பிளாசா
பிளாசா அண்ணா பாரு. என்ன மச்சான் தச்சதா? தையா தச்சது ஒன்றை ஓப்பன் பண்ணி காட்டுவோமே.
தச்சு தச்சு இதெல்லாம் தச்சு. ஓ காட்டுங்க காட்டுங்க மச்சான்,
ஓப்பன் பண்ணி காட்டுவோம். பிள்ளைகளுக்கு காட்டத்தானே வேணும் மச்சான்.
காட்டுங்க மச்சான்.
நீங்கள் அப்புறம் எப்படி இருக்கான்ட்டு பார்க்கலாம்.
கண்டவங்க மச்சான் வருவாங்க.
என்ன மாதிரி மச்சான் இதுக்கெல்லாம் ஓவர் இல்லையே?
ஒவ்வொரு மச்சான் எல்லாம் எல்லாமே பிக்சர் தான் மச்சான். அந்த முறை எல்லாமே ஆஃபர் விழா கொடுக்க போகிறோம்.
அது சரி பரவாயில்ல. நான் பாருங்க மச்சான், இதை ஒன்றை பிரித்து காட்டுங்க மச்சான். தலைகளை அரிக்காம தலைகளை அரிக்காம பாருங்க டிசைன்.
தலையில் அரிக்கும் மச்சான்.
இந்த பிளாசால வந்து மச்சான் பாருங்க மச்சான்.
ஐயோ சட்டப்படி மச்சான்.
நல்லா ஜீன்ஸ் எல்லாம் பேக்கா மச்சான்.
பிளாசா என்ன மச்சான் இது?
இங்கே பாருங்க மச்சான்.
இது என்ன மச்சான் ஜானகி பூத்துற கால் மாதிரி இருக்கு.
பெரிய ஹாலா
ஐயோ
பெரிய கால் மச்சான், பிளாசா கால் மச்சான்.
மச்சான்.
பெரிய கால் பிளாசா பாருங்க, எல்லாம் செட்டோட இருக்கு.
அந்த மச்சான் பெட்ரோல் மச்சான். அந்த போட்டு வாழ்க்கை
அண்ணா பாருங்க, இது பப்பா பிளாசா. நான் இடையில ஒடுங்கி அடியில விரிஞ்சிருக்கிறேன்.
பிரிஞ்சு அதான் ஐட்டம்.
அப்போ இடுப்புல பெருசா சுருக்கு பிளாசா தெரியுமா மச்சான்? அதே மாதிரி கை வேணுமாட்டா.
இந்த பாருங்க மச்சான். இது கோட்டு வருவான் மச்சான். இது வெளியே போடுற கோட் போடுறோம் மச்சான்.
கோட் மாடல் இதுக்கு மேலே ஓடுறது.
ஓ இதை போட்டு மேலே
அதுக்கு மேலே போடுறது மச்சான், உள்ளுக்கு போட்டு
அப்போ எத்தனை மாடல் மச்சான் இருக்கு?
போடணும் மச்சான். கோட்டை மச்சான்
கிட்டத்தட்ட உங்களுக்கு மச்சான் ஒரு 40-50 டிசைன் வந்துருக்கு மச்சான்.
டிசைன் வந்திருக்கீன்னு. அப்போ இதை போட்டு போட்டு இது மேலால போடுற.
மேலால போடுறது மச்சான்.
அப்போ உள்ளுக்கு ஜீன்ஸும் போடுற.
ஜீன்ஸும் போடுறது இந்த இருக்குது, ஜீன்ஸ் ஷோல்டும் போடுறது மச்சான்.
அப்போ அதுக்கு மேலே ஷோல்ட்டும் போடுற. நல்ல டிசைனுகள் இருக்கு.
இந்த மாதிரி பாருங்க, டிசைன் எல்லாமே டிசைன் வந்துருக்கு மச்சான்.
அது சல்வார் மாடல்னு டிசைன் நிறைய இருக்கு மச்சான்.
பாருங்க,
பரவாயில்ல பிள்ளைகள் வாங்க நம்மட சாரி காப்பில்.
சாரி கப்புக்கு வாங்க எல்லாரும்.
இது கூரை சல்வார் மாதிரி இருக்கு.
இதெல்லாம் பெண்ணாலே வந்துருக்கு மச்சான். ரம்சானி எங்கட இதெல்லாம் ஃபுல்லாக லேங்கா மச்சான்.
பெருநாளைக்கு இது என்ன மச்சான் பெரிய பிளாங்கெட் மாதிரி இருக்கு.
எல்லாம் உடைச்சு காட்டுங்க மச்சான்.
இது என்ன பிளாங்கெட்டு? அதான் மச்சான், இது என்ன போத்தி படுக்கிற பிளாங்கெட்டு?
இது மச்சான் மாதிரி லேங்கா மச்சான். இது
லேங்கா. அதான் இது. அது சரி, கல்யாணம் கட்டுற பொண்ணும் மாட்டு.
காட்டுற பொண்ணுகளுக்கு கொடுக்குற ஐடியா
ஒரு நாளைக்கு கல்யாணம் சார்ஜோட இருப்பியல்ல நீ, அடுத்த நாளைக்கு எங்கே போறேன்டா இதை போடலாம். என்ன ஜிப்பு வந்தது
போட்டு போலாம் மச்சான். குழந்தைக்கு மச்சான் பாருங்க மச்சான். அந்த
அண்ணா பாருங்க எப்படி இருக்கு
இதெல்லாம் ஃபுல் லேங்கா மச்சான். ஃபுல்லாக பேடா வரும் மச்சான். சோளை பாருங்க மச்சான்.
மச்சான். இதை தூக்கி என்ன மச்சான் நடக்கிற?
இதோட கூட கிடைக்கும் மச்சான்.
மச்சான் கொடுப்போம் மச்சான் கல்யாணம் பொண்ணுக்கு
பாருங்க,
இங்க பாருங்க லேகங்கா எப்படி இருக்கு சட்டப்படி மச்சான்.
இந்த ஃபுல்லாக லேங்கா தான்.
இது ஃபுல்லா லேகா. நான் என்ன சைஸ் என்றாலும் எடுத்துக்கலாம், என்ன கலர்ண்டா எடுக்கலாம்.
எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். கலர் இருக்கு மச்சான். மேலுக்கு மீறி சாமான் இன்னும் வருகிறது சாமான்.
சாமம் வருது.
ஓ
இந்த பாருங்க பிளாங்கெட் மாதிரி வச்சிருக்கிறாங்க மச்சான். நம்ம மக்களுக்கு நிறைய இதை காட்டித்தோம்.
எல்லாமே
பார்க்க போனா அந்த பாருங்க, நான் நிறைய டிசைன்கள் இருக்கு, உங்களுக்கு தேவையானதை எடுக்கலாம் மச்சான்.
எல்லாம் இருக்கு மச்சான். காட்டுங்க மச்சான்.
எனக்கு முதல்ல சாரி தான் வேணும்.
என்ன மச்சான் அதை பார்த்து அங்கால போவோம் மச்சான்.
ஒவ்வொரு சாரி போட்டிக்கலாம்.
நாம அங்கால ஒவ்வொரு சாரியா போட்டுருக்கீங்க.
என்ன மச்சான் பார்த்து அவ்வளோ அவசரம். அண்ணா அடுத்து காட்டிட்டு போகிறோம் போகிறோம் போகிறோம்.
இதை காட்டுங்க மச்சான். இதை காட்டிட்டு போவோம் மச்சான். அங்கால
பாருங்க மச்சான் இது ஐயோ அகலத்தை பாருங்க பிள்ளைகள், அகலத்தை பாருங்க எப்படி இருக்கு சட்டைப்படி மச்சான்.
இது பேடை பாருங்க மச்சான். எந்த அளவுக்கு வருது
அதையும் எடுத்து காட்டுங்க மச்சான்.
இந்த சோல்லாம் வரும் மச்சான். இந்த பாருங்க சோல்
மேலுக்கு போடுறதுன்னு அண்ணா மேலுக்கு போட்டு நடையொண்ட காட்டுனாங்கண்ணா.
அதான் போறா பொண்டா மச்சான். நீங்க போட்டுறா மச்சான். பிடிச்சி அந்த மச்சானு போட்டுருவா.
ஐயோ நம்ம பொம்பளையே
என்ன மச்சான் ஒழு மச்சான் போய் எழுதிக்கிறீங்க நீங்க.
படி அரிக்கா பிள்ளையால் பார்த்தீங்களா? இதுதான் என்ன பேரு?
சாரி ஹப்பு காத்தாங்குடி.
சாரி காப்பு. நாங்கள் உங்களுக்கு பிள்ளைகளுக்கு காட்டித்தான் என்னன்னு சொன்னா வந்து நம்ம மச்சான் நோமலான எல்லா ஆக்களும் இருக்காங்க.
மச்சான். ஓ இருக்காங்க போட்டிருக்கோம்.
அவங்களுக்கு ஒவ்வொரு சாரி போட்டிக்கலா நீ? அந்த இருக்கு நான் ஒவ்வொரு போட்டிக்கு.
இந்த இருக்கு மச்சான். எல்லாம் ஆஃபர் ஐட்டங்கள் கொடுத்தீங்க மச்சான். போட்டிருக்கோம்.
இப்போ பாரு நான் உங்களுக்கு ஒவ்வொரு சாரி காட்ட போகிறேன். ஓகே எடுப்போமா? இப்போ இதுலேருந்து எடுத்தா 4900 ரெண்டு பீஸு.
ரெண்டு பீஸ் மச்சான் 4900.
அதே மாதிரி இதுலேருந்து எடுத்தா ரெண்டு பீஸ்.
ரெண்டு பீஸ் 2500 ரூபா மச்சான்.
அப்போ இதில் எடுத்தா
இதை எடுத்தா மச்சான் 1900 ரூபா மச்சான். 2900 விற்று 1900 ரூபா மச்சான்.
1900 ரூபா வித்தன மச்சான்.
1900 மச்சான். இந்த செட்டு அப்படியே 1900 கொடுக்கும் மச்சான். இதில் இருக்கிற அவ்வளவும் வர இஞ்சாலை இப்படியே திருப்புங்க மச்சான்.
அவ்வளோ எடுக்கலாம்.
இஞ்சாலையும் இருக்கு மச்சான். இதெல்லாம் வந்து இந்த பட்டுச்சாரி எந்த ஐட்டம் எல்லாம் மச்சான்.
இது என்ன சாரி?
நாங்கள் எல்லாம் பட்டுச்சாரியா மச்சான்.
இதுவும் பட்டு சாரி தானே?
இல்லை சொப்சிலுக்குள்ள வர நல்ல சாரி இல்லைங்க பாருங்க.
அப்போ சாரி முதல்ல எத்தனை ஐட்டம் மச்சான் வந்து?
ஐட்டம் ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கு மச்சான்.
கணக்கே இல்லை.
கணக்கே இல்லை மச்சான். இது சாரி கடல் இல்லை மச்சான், சாரி கடல் மச்சான்.
அப்போ கடல் பாருங்க மச்சான், கடல்ல இதுவும் உங்களுக்கு ரெண்டு பீஸ் எடுத்தா 2500.
சாரி அப்போ வந்து சாரி கடல் மச்சான். இங்க பாருங்க மச்சான். 2500 ரூபா மச்சான்.
என்ன கலர் வேணும் உங்களுக்கு?
500 ரூபா வேண்டிய ஹல் எடுக்கலாம்.
நான் பாருங்க இழுத்து எடுத்து பாருங்க மச்சான், கலர் எப்படி இருக்கு? நல்ல கலர் செலக்ட் பண்ணி எடுக்க வேண்டியதுதான். ரெண்டு எடுத்தா 2500.
2500, ரெண்டு எடுத்தா 2500 ரூபா.
ஒன்று ஒரு பீஸ் வந்து 2500 கொடுக்கும் மச்சான். நல்ல சொப்ஸுலுக்கு சாரி மச்சான், சூப்பர்.
ஒரு பீஸ் 2500. போட்டோ பாருங்க மச்சான், போட்டோ பார்த்தா உங்களுக்கு தெரியும் அழகா அறிக்கல்வா. இதுல வந்து பார்த்து எடுக்கலாம்.
இந்த இருக்கு.
என்ன பாருங்க, என்ன ஒரு போட்டோ ஒன்று இருக்கு மச்சான். என்ன சாரி மச்சான் இது?
இதெல்லாம் பல்லாக்கு சாரி மச்சான், பல்லாக்கு சாரி, பல்லாக்கு சாரி.
பல்லாக்கு சாரி. சாரி என்ற பேரை கேட்டு கேட்டு நீங்க எடுக்கலாம்.
இந்த இருக்கு மச்சான்.
எவ்வளவு முடியுது?
இது 2500 ரூபா மச்சான். நான் கொடுக்க 4000 ரூபா வித்து ஒரிஜினல் பட்டு சாரி மச்சான்.
2500 ரூபா என்ன போட்டிருக்கிறாங்க, 2500. பாருங்க மச்சான், பல்லாக்கு சாரியா, நல்ல சாரி மச்சான். பேர் நிறைய இருக்கு.
நல்ல நிறைய பேர் இருக்கு மச்சான். பல்லாக்கு சாரி ஒரு நிறைய மச்சான்.
2500 ரூபாய்க்கு வித்த சாரி 1900 ரூபாய்க்கு கொடுக்காங்களாம். பாருங்க, நீங்க எந்த சாரி எதுக்குள்ள எடுக்க போறீங்கன்னாலும் ஒரே விலை.
இந்த செலெக்ஷனை காட்டுங்க மச்சான். இதெல்லாம் வந்து 1900 ரூபாய்க்கு நம்ம கொடுப்போம் மச்சான் பிள்ளைகளுக்கு. அந்த மாதிரி பட்டு சாரி மச்சான்.
பட்டுச்சாரி, பட்டுச்சாரி என்றது இதுக்கு என்ன பேர் மச்சான்? இது பட்டுச்சாரி.
எல்லாம் பட்டு சாரி தான் மச்சான். பட்டு தான் மெயின் மச்சான், பட்டு தான் மெயின்.
பட்டு தான் மெயின்.
பட்டை கொடுப்போம் பிள்ளைகளுக்கு மெயின்.
பட்டுண்டாலே எல்லாரும் வாங்கிடுவாங்க. நம்ம
மயங்கிருவான் மச்சான். பட்டு தானே மச்சான் நம்ம பிள்ளைகள் கேட்டு வருவாங்க.
இந்த லைன்ல இருக்கிற எவ்வளோ முடியுது
இது ஃபுல்லாக மச்சான் அப்படி கொடுப்போம். 2900 2500 வித்த எல்லாம் 1900 கொடுப்போம் நம்ம எல்லாம். இது வந்துட்டு 2300 ரூபா வித்த பீஸ் எல்லாம் மச்சான். 4 எடுத்தா 5000 ரூபா கொடுக்கும் மச்சான். 4 எடுத்தா மட்டும் 5000 ரூபா. சும்மா சொப் ஆஃபீஸ் பார்ட்டி, டீச்சர்ஸ் பார்ட்டிக்கெல்லாம் சூப்பர் சாரி இதெல்லாம் வந்துட்டு அந்த மாதிரி சாரி காட்டுங்க மச்சான். வேண்டிய கலெக்ஷனை காட்டுங்க மச்சான். சாரிக்கு 4 எடுத்தா 5000 ரூபா மச்சான்.
மச்சான்? இது நாலு எடுத்தா
ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்கும் மச்சான்.
5000 ரூபாய்.
ஓ 4 எடுத்தா 5000 ரூபா மச்சான்.
என்ன ஆஃபீஸில் கட்டலாமா?
இது ஃபுல்லாக மச்சான் எல்லாம்.
சாதாரண அம்மாக்கள் கட்டலாமா?
இது எல்லாம் ஆஃபீஸ் டீச்சர்ஸ் பார்ட்டி எல்லாரும் கட்டலாம் மச்சான்.
அப்போ என்னண்டா மச்சான், நாலு எடுத்தா 5000 போடுறீங்க.
ஆஃபீஸ் பார்ட்டி ஓ ஒன்றுக்குமா கொடுப்போமே நம்ம.
அப்போ ஒன்றுக்கு கொடுக்க மாட்டேல?
1400 ரூபாய் கொடுப்போம். ஒன்று எடுத்தா நம்ம ஸ்பெஷலாக கொடுப்போமே.
ஒன்று எடுத்தா 1400 ரூபாய்க்கு தருவாங்க மச்சான்.
1400 கொடுப்போமே.
நாலு எடுத்தா 5000ஆம். அதே மாதிரி இந்த இதுல இருக்கிற அப்படியே என்ன மச்சான்?
எல்லாம் அப்படியே மச்சான் அவ்வளவும் கொடுப்போம்.
இந்த பாருங்க, இந்த கட்டு சாரி தெரியுதா? இதுவும் பட்டு சாரி தான் மச்சான். இப்போ வந்து ரெண்டு பீஸ் எவ்வளோ மச்சான்?
இது நம்ம 2 பீஸ் 3000 ரூபா கொடுப்போம் மச்சான்.
ரெண்டு பீஸ் 3000 ரூபாய். ஒன்று எடுத்தா 1500 ரூபாயா மச்சான். எப்படி இருக்கு? அதே மாதிரி இந்த லைன்ல இருக்கு. உங்களுக்கு என்ன கலர் வேணுமென்றாலும் எடுக்கலாம் மச்சான். ஒரு பீஸ் 1500, ரெண்டு 3000. இதுல என்ன மாதிரி மச்சான்? இதெல்லாம் ஒவ்வொரு இல்லையே.
இதில் ஆஃபர் கொடுப்போம் மச்சான். நம்ம எல்லா ஆஃபருக்கு கொடுப்போம் மச்சான்.
என்ன பாருங்க, அடுத்த பட்டுச்சாரி முடலை பாருங்க மச்சான். மச்சான் நம்மட மக்களுக்கு விலை தான் முக்கியம்.
விலை தான் முக்கியம். என்ன உலகம்னா இது பெரிய போர்டு வச்சிருக்கு பட்டு சாரியில் பிளைனில் வரும் உங்களுக்கு சாரி எல்லாம் உங்களுக்கு. இது மச்சான் 2500 ரூபா விற்றுது மச்சான்.
பெரிய போர்டர் ரெண்டா என்ன போர்டரு?
அதான் போர்டர் மச்சான். அந்த மாதிரி இருக்கு மச்சான் சாரி.
இந்த போர்டரை பாருங்க, எவ்வளவு மச்சான்?
இது நம்ம கொடுப்போம் மச்சான்.
பெரிய போர்டரோ சின்ன போர்டரோ?
பெரிய போர்டெல்லாம் சும்மா சட்டை படிக்கும் மச்சான். பாருங்க அந்த மாதிரி மச்சான்.
சட்டப்படி தான் மச்சான். விலையை சொல்றாருல்ல பாத்தையில
விலையை கொடுப்போம் நம்ம பிள்ளைகளுக்கு. 2500 வித்து 1500 கொடுப்போம் மச்சான்.
1500 ரெண்டுக்குமே.
1500 கொடுப்போமே. ஒன்று எடுத்து 1500 ரூபா.
ஒன்று எடுத்தா 1500, அப்ப ரெண்டு எடுத்தா 3000 ரூபா முடியுது மச்சான்.
ஒன்று எடுத்து 1500 ரூபா மச்சான். ஸ்பெஷல் ரெண்டு எடுத்தா 3000 ரூபா மச்சான்.
அஞ்சு பாரு மச்சான், இது நல்லா இருக்கு மச்சான், நல்ல டிசைனா இருக்கு. என்ன மாதிரி?
சட்டப்ப டிஷன் மச்சான் நம்ம கொடுப்போம் மச்சான். 2500 ரூபா வித்து சாரி மச்சான். வெறும் 1900 கொடுப்போம் மச்சான் பிள்ளைகளுக்கு.
எவ்வளவு மச்சான்?
1900 ரூபாய்க்கு. ஓ அந்த நிறைய கலெக்ஷன் இருக்கு மச்சான்.
1900. அப்ப இது ஒவ்வொரு தானே?
ஆஃபர் மச்சான், ஆஃபர் நம்மளோட கடை ஸ்பெஷல் காற்று ராடு ஆஃபர் தான் கொடுக்கும்.
ஒவ்வொரு சார்ஜில தான் முன்னும் காட்டுறீர்கள். அப்ப தரமான சாரியில காட்ட மாட்டீல
தாரமே சாரி எங்கட சாரி இல்லாமல் இல்லையே. சாரி கடையில் வச்சிருக்கமே.
மச்சான். இவங்க வந்து நார்மலாகவே ஒவ்வொரு சாரியை போட்டு வாரம். அந்த வீடியோ பார்க்குற ஆக்கள் நீங்க எடுக்கலாம். என்ன
ஓ எடுக்கலாம் எடுக்கலாம். வேண்டிய அளவுக்கு கலெக்ஷன் நம்ம கொடுப்போம் மச்சான் பிள்ளைகளுக்கு.
கொடுக்கணும் கட்டாயம். சரியா மச்சான்?
கொடுக்கணும் கொடுக்கணும்.
இது வந்து இப்போ கிட்டத்தட்ட 1900 ரூபா முடியுது.
ஓ மச்சான் 1900 ரூபாய் பட்டுச்சாரி மச்சான்.
நான் பாருங்க மச்சான், பாருங்க, இதான் சொல்லுவாங்க மச்சான் சாரி. இது என்ன சாரி?
கொட்டன் சாரி மச்சான், மல் கொட்டன் சாரி.
கொட்டுன் சாரி. கொட்டுன் சாரி. இது ஒரு இதை பிடிங்க மச்சான், இதை பிடிச்சி நம்மள மக்களுக்கு காட்ட மச்சான்.
பிடிக்க மச்சான், காட்டுறேன் மச்சான். அதில் என்ன மச்சான், காட்டுறானா மச்சான்.
நான் பாருங்க எப்படி இருக்கு சாரி. இது பார்க்க போனா கொட்டன் சாரி என்றாங்க. நான் உங்களுக்கு இதுல எத்தனை கலர், நிறைய கலர் இருக்கு,
இது நிறைய கலர் இருக்கு மச்சான். இங்கே பாருங்க, எல்லாம் அந்த மாதிரி கலர் இருக்கு மச்சான். இங்கே அள்ளி கொடுங்க மச்சான், அள்ளி கொடுங்க பிள்ளைகளுக்கு.
அள்ளி கொடுக்கலாம். முதல்ல ஒரு சாரி என்ன மாதிரி
2900 வித்து மச்சான், 1900 கொடுக்கும் மச்சான் பிள்ளைகளுக்கு.
2900 ரூபாய் வித்தப்ப 1900 ரூபாய் கொடுக்க போயிடும்.
1900 கொடுக்கும் மச்சான். டீச்சர்ஸ் பார்ட்டி, ஆஃபீஸ் பார்ட்டிக்கு அந்த மாதிரி சாரி மச்சான்.
டீச்சர் கட்டலாமே.
எல்லாம் ஆஃபீஸ் பார்ட்டி, டீச்சர்ஸ் எல்லாம் அவங்களுக்கு சாரி தான், கொட்டன் சாரி. சட்டை பார்ட்டி இங்கே பாருங்களேன்,
கொட்டன் சாரி. அப்ப இதுக்கு சாரி பிளவுஸ் எல்லாம் ஆறு ஆறு
எல்லாம் தர தேவையில்ல, அதில் வந்துருக்கு எல்லாம், அதில் இருக்கு சாரி ப்ளவுஸ் எல்லாம்.
அதுல இருக்க சாரி பிளவுஸ்.
எல்லாமே இருக்கு இந்த அரிக்கு எல்லாம் கொடுப்போமே. சாரி ப்ளவுஸ்ல இருந்து சாரி எல்லாம் பாருங்க, இந்த பாருங்க அந்த மாதிரி இருக்கும்.
அப்ப எடுத்த காட்டின சாரியில மச்சான் எல்லாத்துலயும் பிளவுஸ் துணி இருக்க, அந்த சாரியில இருக்க அனைத்து சாரிலையும் சாரி பிளவுஸ் துணி இருக்காமனா மச்சான்.
எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் துணி இருக்கு. அனைத்து சாரியிலும் ப்ளவுஸ் பீஸ் வரும் உங்களுக்கு.
இது வந்து 1900 ரூபா முடியும். என்ன ஓவர் சாரி எல்லாம் முடிஞ்ச ஸ்பெஷல் ஆஃபர்.
ஆஃபர் மச்சான், ஸ்பெஷல் ஆஃபர் தான் மச்சான்.
ஸ்பெஷல் ஆஃபர்னு சொன்னா மச்சான் எது வரைக்கும் மச்சான் இப்ப போட்ட ஓடுவையில எல்லாரும் நொட்டா எடுக்கிறாக்களும் இருக்கு.
இந்த அரிக்கு மச்சான், காட்டுங்க மச்சான், காட்டுங்க எல்லாம் கலெக்ஷனில் அள்ளி போடுங்க, அள்ளி கொடுங்க.
முடிஞ்சா
கொடுப்போமே. முடி சாமா இருக்கு, முடிகிறங்கிற சாரி ஆப்பில் கிடையவே கிடையாது.
சாமா இருக்க.
வேண்டிய அளவு நம்ம கஸ்டமருக்கு என்ன செய்வோம், கொடுத்துக்கிட்டே இருப்போம். இது வத்தாத கடல் மச்சான், அள்ளிக்கிட்டே இருக்கலாம் வந்துக்கிட்டு.
கொடுத்துக்கிட்டே இருக்கு. பத்தாது பெரியதே வரும்.
சாரி அப்பங்கிற அப்படித்தான் வத்தே மாட்டுச்சு, அள்ளிக்கிட்டே இருக்கலாம் சாமா.
பத்தே மாட்டேங்குது
முடிய முடியாம கொடுப்போம் பிள்ளைகளுக்கு.
பாப்பமே.
முடிவுங்கிற இல்லை சாரி ஆப்பில். அதான் சாரி ஆப்,
அதான் சாரி கப்.
அதான் சாரி ஆப்.
சாரி கப் மச்சான். சில பாரு, இது என்ன மாதிரி மச்சான் அந்த லைன் எல்லாம் என்ன மாதிரி எப்படி எடுக்கலாம் அந்த சாரியெல்லாம்?
இதெல்லாம் பட்டு சாரியில் மச்சான், ஃபெஸ்ட் லுக் சாரியில் கொடுக்குறோம் நம்ம. நல்ல கலெக்ஷன்லாம் வந்திருக்கு மச்சான், பாட்டுங்க.
பட்டுச்சாரி பெஸ்ட் லுக் என்னம்மா இதுக்கு ஓவர் இல்லையா?
இதெல்லாம் ஆஃபரில் மச்சான் நம்ம ஸ்பெஷலாக கொடுப்போம் மச்சான். கல்யாண சாரியெல்லாம் அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. இந்த மாதிரி பாருங்க மச்சான்.
அது சரி, நல்ல கலெக்ஷன் மந்திரி இதென்ன மச்சான் சாரன் மாதிரி இருக்கு சாரி.
சாரம் இல்லை மச்சான், சாரி தான் மச்சான், கொட்டுன்னு சாரி மச்சான்.
சொட்டும் சாரி என்ன மச்சான் பார்க்கக்குள்ள சாரன் மாதிரி தானே தெரியுது. இது ஒரு முடல் தானே.
இது ஒரு மாடல் மச்சான், புது மாடல் மச்சான். இது விலை இல்லை மச்சான், ஸ்பெஷலாக கொடுப்போம் மச்சான் எல்லாம்.
இதெல்லாம் பில் இல்லையா? பெஸ்ட் அடு மச்சான் அந்த சாரியில ராக்கையில ராக்கையில அடிக்கிருக்காங்க.
இந்தாரிங்க மச்சான், நம்மளோட பிள்ளைகளுக்கு இருக்கிற சுங்குனி கோட்டம் மச்சான், புது ஐட்டம் பிள்ளைகளுக்கு வந்துரு பாட்டுக்கு மச்சான்.
என்ன மச்சான்
புது புது கலெக்ஷனில் வந்து சுங்குனி கோட்டம் மச்சான், சுங்குனி கோட்டன், சுங்குனி கோட்டன் புதுசாக வந்துருக்கு மச்சான்.
என்ன என்ன கொட்டன்? சுங்குனி கொட்டன்.
ஓ, புது கலெக்ஷனில் பிள்ளையெல்லாம் கேட்டு கேட்டு தெரியும் சுங்குனி கோட்டம் இல்லையா இல்லையாண்டு நாங்கள் புது கலெக்ஷனை கொண்டு வந்திருக்கோம் மச்சான்.
என்ன மச்சான்
புது புது டிசைன்ஸ் பாருங்க மச்சான்.
சுங்குனி கொட்டனா மச்சான்?
சுங்குனி கோட்டம் புது டிசைனில்
இந்த சாரியை பாருங்க, என்ன மாதிரி நிறைய கலர் இருக்க மச்சான் அதுல
நிறைய கலர் வந்துருக்கு மச்சான். இங்கே பாருங்க மச்சான், செக் டிசைன்ஸில் பிளைனில் இந்த மாதிரி போர்டு வச்ச மாதிரி வந்திருக்கு மச்சான்.
பாருங்க. சுங்குனி கோட்டன்
காட்டுங்க மச்சான், சட்டப்படி சாலாம் வந்திருக்கு மச்சான்.
பாருங்க, சுங்குனி கோட்டன் நல்ல பேர்கள். இங்க சாரி கடையில வந்தா நமக்கு சாரியில பேரெல்லாம் தெரியுது மச்சான். எவ்வளவு மச்சான் கொடுக்கலாம்?
நம்ம ஸ்பெஷலாக கொடுப்போம் மச்சான் பிள்ளைகளுக்கு,
பிள்ளைகளுக்கு ஸ்பெஷலாக கொடுக்க. அப்ப இதுக்கு ஓவர் இல்லையே?
ஸ்பெஷலாக கொடுப்போமே. இது ஒஃபர் இல்லை மச்சான், நம்ம வாரங்களுக்கு கொடுக்கணும் மச்சான், ஸ்பெஷலாக கொடுக்குறோம் மச்சான்.
அப்ப தரமான சாரி ஓலண்ணே.
தரமான சாரி மச்சான், இப்போ லேட்டாச்சா ட்ரெண்டிங்காக போகிற சாரி மச்சான்.
அது சரி பாருங்க பிள்ளைகள், இது எப்படி இருக்கு, நல்லா இருக்கே. பாருங்க பாருங்க பிள்ளைகள், உங்களுக்கு நல்ல தரமான சாரியல் பட்டுகள் வச்சிருக்கிறாங்க. ஆட்டுக்குற செங்கல் மாதிரி வச்சுக்கிறது தானே மச்சான், வேட்டி சாரி மாதிரி இருக்கு.
இது மச்சான் வேட்டு சாரி இல்லை மச்சான், நம்மளோட பிள்ளைகளுக்கு கல்யாணி கோட்டன் மச்சான், தும்புள்ள கொட்டன் சாரி, சும்மா கொட்டன் சாரி.
தும்பு. தும்பு கொட்டும் சாரி நம்மட ஸ்டைல்ல கயிறு முடிச்சு தும்பு மச்சான்.
தும்பு மச்சான், தும்பு தான், தும்பு தான் மச்சான்.
அப்ப இதுக்கு என்ன பேரு?
இது கல்யாணி கோட்டனா மச்சான். இது கல்யாணி கோட்டன் இங்க பாருங்க மச்சான்.
கல்யாண கொட்டு நம்ம மச்சான். பாருங்க, அடுத்த லைனை பாருங்க மச்சான். இதுவும் ஒரு சாரி ஆனா மச்சான்.
இன்னும் கொண்டு கொடுப்போம் மச்சான். இங்க பாருங்க மச்சான், சேலம் கோட்டை இதையும் காட்டு கொடுப்போம் மச்சான் பிள்ளைகளுக்கு.
என்ன பாருங்க பிள்ளை, இது எப்படி மச்சான் பழ வழக்கு?
இதெல்லாம் பட்டு சாரி மச்சான், ஸ்பெஷலாக உரைக்கிறீங்க மச்சான் பிள்ளைகளுக்கு.
பட்டுச்சாரு பிள்ளைகளுக்கு அங்கால எட்டு மச்சான். இது எங்க அப்படி சாரியை காட்டுறது?
இந்த பாருங்க மச்சான், எல்லாம் சாரியா மச்சான், புது கலெக்ஷன் கொண்டாந்துக்க மச்சான்.
இது என்ன சாரி மச்சான்?
எல்லாம் பட்டுலாம் வந்து மச்சான், புது புது கலெக்ஷன் இருக்கு மச்சான்.
பட்டு பட்டு பட்டுன்றியல் எல்லாத்துக்கும் பட்டு ஒரு ஒரு குவாலிட்டியா இருக்கு.
ஒவ்வொரு ஒரு குவாலிட்டி மச்சான், பட்டுங்கிறது ஒவ்வொரு ஐட்டங்கள் குவாலிட்டிகள் இருக்கு மச்சான்.
அப்ப கிட்டத்தட்ட எத்தனை மாடல் பட்டு இருக்கு மச்சான்?
ஒரே குவாலிட்டிக்கு மச்சான், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஐட்டங்கள் இருக்கு மச்சான்.
சூ
ஐட்டத்துக்கு குறவே இல்லை மச்சான். அப்படி ஐட்டம் கொடுப்போம் மச்சான்.
அப்ப கோடிக்கணக்கான இல்லையே?
நம்ம கோடி கணக்கு இல்லை மச்சான், அடுத்த வாரம் முடிவு எடுக்கணும் மச்சான்.
அப்ப 2021ல கோடிக்கணக்கு சொல்லுவீல்.
அப்படி கொடுப்போம், கோடி கணக்கில் கொடுப்போம் மச்சான்.
இது என்ன மச்சான்? இது ஒரு டிசைன் தானே?
எல்லாம் டிசைன்ஸ் தான் மச்சான். சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு கொடுப்போம் மச்சான்.
இது கல்லு சாரி.
கல்லு சாரி அந்த மாதிரி கல்யாணங்கள் ஃபங்க்ஷன்கள் எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடிய ஐட்டங்கள் தான் மச்சான்.
அப்படி உழைச்சா சிக்கலாயிரும் என்ன மச்சான்?
இந்த சிக்கல் தான் மச்சான்.
அப்ப என்ன பாருங்க, இது நல்ல சாரியெல்லாம் வச்சிருக்கிறாங்க மச்சான். இதுவும் பட்டுச்சாரி, சேலம் பட்டு, அதாவது இந்தியா முழுவதும் இதுல இருக்கிற எல்லாம் என்ன மச்சான் கடுமையா பொறுக்குது.
இதெல்லாம் மச்சான் சேலம் பட்டுச்சாரி மச்சான். சேலம் ஃபுல் பேக்கு சேலம் பட்டு, இந்தியா இந்தியா எல்லாம் இந்தியா எல்லாம் இந்தியா, இந்தியாட கேரளாட துபாயோட எல்லாம் மச்சான். இந்த எல்லா ஐட்டமும் இருக்கு மச்சான்.
நல்ல ஐட்டம் இருக்கு பாருங்க பிள்ளைகள்.
ஐட்டம் இருக்கு மச்சான். அந்த காட்டுங்க மச்சான் ஐட்டங்களை ஃபுல்லு பேருக்கு சாரிகள்
பாருங்க, சேலம் தமிழ்நாடு இந்தியாட பட்டுச்சாரி எப்படி இருக்கு சட்டப்படி. ஆனா இதுக்கு என்ன மாதிரி மச்சான் எல்லாம்
நம்ம கொடுப்போம் மச்சான், ஸ்பெஷலாக கொடுப்போம் மச்சான். விலைங்கிறதுல முடிவு இல்லை மச்சான். நம்ம அள்ளி கொடுக்குறது நம்மளோட ஹாரியா முடிவு.
பாவம் தானே மச்சான்.
பாவம் தானே மச்சான்.
எல்லா சாரி கடல் மாய் வச்சிருக்கேன் பத்தான்றா. என்ன பாருங்க மச்சான், அடுத்த சாரி.
விலைங்கிறது நம்மளுடைய கணக்கு இல்லை மச்சான். வாராக்கு ஸ்பெஷலாக கொடுக்குறான் மச்சான் விலையே.
பாருங்க மச்சான் எப்படி இருக்கு சாரி சட்டப்படி சாரி மச்சான் எப்படி டிசைன். உங்களுக்கு என்ன டிசைன் வேணும்னாலும் எடுத்து கொடுப்பீங்களா?
ஓ எல்லா டிசைனும் கொடுப்போம் மச்சான். டிசைன்ஸில் கணக்கே இல்லை மச்சான். எல்லா டிசைனும் இருக்கு மச்சான்.
கணக்கே இல்லை. பாருங்க மச்சான், அப்படியே லைன் ஃபுல்லா அடிச்சு வச்சுக்கிறாங்க மச்சான்.
ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு மச்சான். சாரி கடல் மச்சான். மச்சான் சாரி கடல் மச்சான். அதான் அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் எடுக்கலாம். ஆஃபீஸ் பார்ட்டி டீச்சர்ஸ் பார்ட்டிக்கலாம் மச்சான். கொடுப்போம் மச்சான்.
ஆஃபீஸ் எல்லாத்துக்கும் கொடுக்குறான்.
ஓ எல்லாரும் கொடுக்குறான், எல்லாரும் கூட ஆஃபீஸ் பார்ட்டி காது குட்டு காது குத்து எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்குறானே சாரி. ஓ காசி வாங்க தானே மச்சான், உனக்கு காசிக்கு தானே மச்சான்.
அப்ப காசு வாங்குற இல்லையே? அப்பா நீ உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும்.
சம்பளம் கிடைக்காதானே மச்சான்.
பாத்தியா மச்சான்? வாங்க மச்சான், இது என்னடாமா?
சாரி சாரி ஹப்பா மச்சான்.
அது கடற பேரு மச்சான்.
பல பேர் மச்சான்.
அப்ப ஊரு பேரு?
ஊரு காத்தாங்குடியா மச்சான்.
அப்ப அங்கிட்டு எங்கன்னா?
அங்கால ஜுஸ்லா ஃபார்மசியா மச்சான்.
அங்கிட்டு ஊரை கேட்ட மச்சான்.
ஊரை கடை 650 மச்சான்.
அப்புறம் இங்கிட்டு அந்த நூதன சாலை என்ன பேரு மச்சான்?
இஞ்சால காத்தான்குடி மச்சான். நூதன சார் மியூசியம் மச்சான். மியூசியம்
மியூசியம் பக்கத்துல ஆயிருக்கு மச்சான் இந்த கடை, சாரி காப்பு கடை.
நம்ம சாரி அப்போ ஓகே.
என்ன?